அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு வருஷத்தில் 2026 முதல் நாள். நான் இன்னைக்கு கடலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் போட்டு கடலுக்கு போயிட்டு இன்னும் வரல. நான் வந்து நைட்டு வர்றது தூங்குறதுக்கு 2 மணி ஆகிட்டா, அதனால் காலைல சீக்கிரம் எந்திரிக்க முடியலங்க, கடலுக்கு போக முடியல. அது போக இன்றைக்கி எங்கள் ஏரியா தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் மீனோட விலையை பாருங்களேன், எவ்வளோ மலிவாக போகுதுன்னு பாருங்களேன். நீங்கள் எப்படி சொல்லணும்னு தெரியல, நீங்கள் எப்பயுமே பார்க்க முடியாத அளவுக்கு மீனோட விலை வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டுங்க. மீனும் வந்து குமிஞ்சிட்டு ஏலத்தில் மீன் எடுக்க கூட ஆள் இல்லை. அவ்வளோத்துக்குள்ளே மீன் வந்து மலிவாக ரொம்ப சீப்பான விலைக்கு போயிட்டுருக்கு. எவ்வளோ போகுது, எப்படி போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. எல்லாத்துக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தூத்துக்குடி ஹார்பர் பீச்சுங்க. இங்கே வந்து தரையில் தான் மீன் ஏலம் போட்டுருப்பாங்க. வாங்க, நல்லா இருக்கீங்களாண்ணா? வாங்க, மீன் ஏலம் போடுற மட்டும் பாருங்கண்ணா. எவ்வளோ மீன் குமிஞ்சு கிடக்கு. ஏலம் கூறிக்கிட்டே தான் இருக்காங்க. மீன் வாங்க ஆள் இல்லை, அந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
எவ்வளோனே கூறணும் உங்களுக்கு கட்டணம் கேளுங்க. நூறு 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 நூறு.
ஏ அப்பா, இவ்வளோ மீன்லாம் 100 ரூபாய்க்கு தான் போயிட்டு
நூறு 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 நூறு.
அயல மீன் பாருங்க.
அண்ணே வேணுமாண்ணே? 100 ரூபாய்.
சிங்கிரால்.
100 ரூபாய், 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 100. அண்ணே கேளுங்கண்ணே, நல்ல பொருள்ண்ணே. 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய்க்கு வேண்டாமாண்ணே. 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய்.
100 ரூபாய்க்கு கூட கேட்க ஆள் இல்லைங்க.
நூறு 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 நூறு. ஏழு கூடாமாண்ணா 100 ரூபாய். வேற எதியா? வேற எதியா? வேற எதியா? ஐயா சொல்லுங்க ஐயா. அண்ணே ஒரு மணலே கேளுங்கண்ணே. நூறு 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 நூறு.
ஆண்ணா, நல்லா
100 ரூபாய், 100 ரூபாய். சரி, சத்தியமையா.
இல்லை வேண்டாம்.
நூறு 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 நூறு. மல்லியாக்கா 100 ரூபாய், மல்லியாக்கா 100 ரூபாய். நூறு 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 நூறு. அண்ணே பொறிக்கிறீங்க வேணுமாண்ணே? 100 ரூபாய்.
என்ன 100 ரூபாய்க்கு மேலே போக மாட்டேங்குது.
100 ரூபாய்.
100 ரூபாய்க்கு மேலே எதுவும் வித்த மாதிரி இல்லை.
சிங்கி 500, சிங்கி 500.
சுறா நூறு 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 நூறு. வேற ஐயா?
எந்த சிங்கி, இந்த சிங்கியா?
240. எவ்வளோ கேளுங்கண்ணே. கொடுங்கண்ணே, நான் எழுதிக்கிட்டேன். அண்ணே ஒரு 150 ரூபா மட்டும். ஆ கொடுங்கண்ணே, கொடுங்கண்ணே, கொடுங்கண்ணே. பசுதி அக்கா தானே ஐயா வாரா?
சிங்கி 500.
எங்க எழுதுன ஐயா? பசுதி அக்கா 120 ரூபா.
சிங்கி 500 ரூபாய்க்கு தான் போகுதுங்க.
ஏற்கனவே ஒரு 300 ரூபா எடுத்திருக்காங்க.
சிங்கி 500.
240, 240. அண்ணே ஒரு 5 நிமிஷம் பொறுங்கண்ணே. இது குருகுலம் நல்லா இருக்கும்ண்ணே, வெள்ளை மீன் மாதிரி இருக்கும்ண்ணே. 240, 250, 60, 70, 80, 90, 290. 300 ரூபாய், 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 300 ரூபாய். எதுண்ணே, எதுண்ணே? அதெல்லாம் குறைச்சி எழுதுங்கண்ணே. கலசலுக்கு தான் போட்டுருக்கேன், மரணத்தை பூரா. 100 ரூபா எழுதுங்கண்ணே. நூறு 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 முந்நூறு முந்நூறு மண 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 கல்வாக்கா 300 ரூபாய். சரி, அண்ணன் எடுத்துவாங்கண்ணே. 300 ரூபாய் உங்களுக்கு தானே. 300 ரூபாய். ஏ கொடுத்துருவையா.
ஏ, இது கணக்கு. ஏம்மா, அயிலே கேளுங்க, பசதி அக்கா, அயிலே கேளுங்க. நூறு, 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 நூறு. அண்ணே, அதை பொரிங்கண்ணே, இதை குழம்பு வைங்கண்ணே, நல்லா இருக்கும்ண்ணே. ஒரு 100 ரூபா மட்டும் தாங்கண்ணே, 100 ரூபா. நூறு, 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 நூறு. எடுத்துருக்கீங்களா, போட்டிருக்கீங்களா?
நம்ம இது.
நூறு, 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 நூறு. அண்ணே, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா. அயில கொஞ்சம் 100 ரூபா. என்னண்ணே, என்னண்ணே? ஆ, நல்லது, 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 நல்லது. 100 ரூபா. யார் யாரு?
சிங்கி 500, 500, 500.
40. யார் யாரு?
நான் இப்போ போட்டேன், அதே தானே?
பேர் அவர் சொன்னாரோ, ஒரு பேர் சொன்னாரோ? அந்த வேற ஊமனை இல்ல, எழுதுறே தானே, இருந்தாங்கண்ணே. அதான் போடுங்க. சண்முககுமார்னு வரும்ண்ணே. தள்ளுங்கண்ணே, வரேன். இங்க வாங்கண்ணே. வேற என்ன கூட்டம் மீன் கிடக்குயா? நேரா வந்து கேட்கணுமா? நின்னுக்கிட்டு நீ நின்று போங்க. காராவும் யாரா கேட்கணும். கூட கொஞ்சம் எனக்கு உடம்பு எடுத்துட்டு.
அண்ணா, நம்பர் சொல்லிடுங்க. அது அவர் நம்பர்.
என் நம்பர் இந்த இருக்குல்ல, இந்த இதை.
குமாரண்ணா.
மீன் வேணுமா, மீன்?
பாறைகள் இருக்கு, பண்ணா இருக்கு.
500.
அந்த மூணு, அதுக்கு மேல ஒரு மூணு இருக்கு பாருங்க, அதை எடுங்கண்ணே. அதை எடுங்க, அந்த மூணு எடுங்க, இந்த மூணு எடுங்க, அந்த மூணு எடுங்க, ஆறு.
குமாரண்ணா, 500 ரூபாய் சிங்கி. 500.
ஆமா, ஏழாயிரமா போட்டுருப்பாங்க, விக்கிறதுக்காக வச்சிருக்கேன்.
500 ரூபா கேளு.
நல்லா இருக்கானு தெரியல. அண்ணே, மூணு 1850 ரூபா தாங்க. சரி, 50 ரூபா கூட ஜாஸ்தி கேட்கல.
500.
500, 500, 500, 500, 500, 500. அண்ணே, ஜமால்ண்ணே. 500 கேள்வி அண்ணே. சரவணன் அண்ணே, அவசரப்படுத்தாப்புல என்ன? இது டபுள். நம்ம பொருள் தான் உடைக்கலாம், தப்பு இல்லை.
என்ன இந்தாங்க.
டபுள்.
500, 500, 500.
ஏ நண்டை கிலோ, ஏ நண்டை கிலோ 200, 200, 200, 200, ரெண்டு, ரெண்டு, ரெண்டு கூறு 200, முத்திரை 200.
அண்ணே, இது எடுக்கிறேன்.
500, 500, 500.
ஏ 200, 200, 200, 200,
500 கேள்வியா? 700.
700, 740.
90.
790. 800 ரூபா.
அது ஏன்ட்ட கேட்டுக்கோ.
800.
கொஞ்சம்
ரெண்டு 200, ரெண்டு 200.
800.
ரெண்டு சேர்த்து 210ஆ?
800 ரூபா. 800.
ஏலே, 200, 200, 200.
50, 50.
யாருண்ணே, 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 200?
800.
யாருண்ணே, தொகை யாருது?
தொகை ஓபிஎஸ்.
சிங்கி 800.
மூணு நேரம் போட்டு விடுவேன். அண்ணா, இது யாருண்ணே, இது யாருண்ணே, இது யாருண்ணே?
810.
உண்மைண்ணா.
10. அவருக்கு போட்டுரு.
ஐயாக்கா, எல்லாம் கம்ப்யூட்டர் கலசல் தான் வேற. 140, அது நந்தா பேச்சே கிடையாது. அப்படி எழுதிட்டேன், ஒண்ணும் சொல்லாதீங்க. நந்தா யாருக்கு கிடையாது. ஊமன் தானே? நண்டுகள் கிடக்கட்டும், யாரோ வாய் வைக்கிட்டு கொடு. இல்லையா, நாலு குருவல 200, 200, 200, 200, 200, 200, 200, 200, 200, 200. ஊமனா? 200, 200, 200, 200, 200, மூணு.
இது யாரியா? வஞ்சகிரி. 140, 140, 140, 100, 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 100. 100, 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 80, 80, 80, 80, 80, 80, 80, 80. 70 ரூபாய் ஓமண்ண. வேற ஏரியா? எங்க நண்டை எவ்வளோண்ணே? எதுண்ணே, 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 எதுண்ணே? அண்ணே, 260 ரூபாண்ணே.
260. 70.
90 ரூபாண்ணே. எக்கா தோக்கா இல்லக்கா?
எனக்கு 90. 300.
வெட்டுறதுக்கு எவ்வளோ உங்ககிட்ட கேட்டேன்.
வேறு 300. வெறும் 300.
செம்மீனா? தட்டிடாதீங்க, வாரேன்.
300, 300, 300, 300.
கேள்வி 300 அண்ணே. ஒரு 10 வைங்கண்ணே. ஆமா, கொடுத்துட்டேன். எவ்வளோ எழுதணும் அது?
வேறு 300 எழுதிக்கு ஒரு மாற கொடுப்பாங்க.
எங்க இருக்கு? 70 ரூபாய், 70 ரூபாய், 70 ரூபாய், 70 ரூபாய், 70 ரூபாய் அடிச்சு விட்டலாமா எனக்கு? 70 ரூபாய். அப்படி எல்லாத்தையும் அள்ளிடா உங்க கையால. பண்டாரி கனவா, பண்டாரி கனவா, குருவலா, பண்டாரி கனவா, குருவலா, பண்டாரி கனவா, குருவலா. 140, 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 100. தோக்கா கூறி விடுங்கண்ணே, யாருக்கா எடுப்பாவ? 140, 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 140. இது யாருக்கா?
ஏ, குருவலை 250.
உங்க பையில அள்ளுங்க, அந்த நண்டோட சேர்த்து. அந்த நண்டு, அந்த நண்டு எல்லாமே நம்ம தான் எடுத்து கொடுக்குறோம். யாரும் ஒரு பொருளும் கேட்க வரல. கேளியா சுறா 70, 70, 70, 70, ரெண்டு சுறா 70, ரெண்டு சுறா 70, ரெண்டு சுறா 70. ஓட, தள்ளிட்டு ஓடட்டும். பெருசா நீங்க தான் பிடிப்பீங்க, உங்க வழியில தான் வரும். 70, 70, 70, 70, 70, 70, 70, 70, 70, சுறா இருக்கு, வேணுமா? 70 ரூபா. 70, உள்ள மீன் விற்க இருக்கீங்களா? 70, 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 70. இது யாரியா? அந்த மூணாக்கா? 50, 50, 50, 50, 50 ரூபாய், 50 ரூபாய், 50 ரூபாய், முன்னூறு கூணாமண்ண 50 ரூபாய். வேற இருக்கா? முத்தக்கா பேர் ஏரியா? மூடி விட்டுருங்க. எல்லாத்தையும் தொலைச்சு விடு, உன் பாட்டுக்கு.
எல்லாத்தையும்.
உன் பாட்டுக்கு மந்திரத்தை போடு.
ஓ, முரட்டு கனவா.
அண்ணே, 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 ஒரு பேய கேளுங்கண்ணே.
140, 140, 140, 140.
நல்லது, நல்லது, சொல்லுங்க. நாளைக்கு. அண்ணே, நல்ல பேய் கேளுங்கண்ணே. அப்படியே வித்து கொடுங்கண்ணே. எவ்வளோ கொடுங்க கேளுங்கண்ணே. ஒரு பேயை கேளுங்கண்ணே. வெறும் 600 அண்ணே. அண்ணே, 600. டிஆரே! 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 வந்திருக்காரு. வாங்க டிஆர். 610ண்ணே.
அரை 690, 740 ரூபாண்ணே. 740ண்ணே. 770ண்ணே. 840ண்ணே. 840ண்ணே. 890ண்ணே. 910ண்ணே. குணமன கேள்வி 910, 990, 1100, 1100 அண்ணே, 1100 அண்ணே, 1100, 1200 அண்ணே, 1200, 1210 அண்ணே, 1210, 1240ண்ணே, 1240, 1240, 1240, 1250, 50, 50 அண்ணே, 1290, 1290, 340, 1340. ஐயோ ஐயா, எல்லாத்தையும் அள்ளலாமா உங்க கையால? அந்த பண்ணாவை மட்டும் அள்ளுவோம். உங்க கையால அந்த பண்ணாவை மட்டும் அள்ளுங்கண்ணே.
எடுத்த மாதிரி எடுக்காம எடுத்து ஏன் நண்டா கிலோ, நண்டா கிலோ 140.
அந்த பண்ணா, அந்த பண்ணா அள்ளுங்கண்ணே. 1350 ரூபாய், 1350 ரூபாய், 1390 ரூபாய்.
சொல்லாதீங்க. ஏன் சொல்லாதீங்க.
1440 ரூபாய். 50, 50, 50, 50, 50, அண்ணே, 90ண்ணே. 1490 ரூபாய், 1490 ரூபாய், 1490 ரூபாய், 1490 ரூபாய், 1490 ரூபாய், 1490, 1490, 1490, 1490.
மீனை விற்காம. ஏன் 150, 150, 60, 60, 60, 70, 80.
1490.
ஒரு நிமிஷம் இருங்க, முடிச்சு விடுறேன்.
200.
அண்ணே, எதுண்ணே, எதுண்ணே? இந்த வாரேன், இதை குறிக்கிட்டு விட வாரேன். ஒண்ணு
ஏன் வெறும் 200, 200. ஐயா, யாருக்கான இருக்கா? 200, 200, 200, 200, 200.
1490ண்ணே.
சரி, 10 வைங்களேன்.
500, 700 அட்டை தாங்கண்ணே. ஊமண்ணே. 1490, 1450, 40 போட்டுருங்க, 40 போட்டுருங்க, சந்தோஷமா போடுங்க. ஒண்ணு போடுங்க. அது ஊருக்கு ஒண்ணு செய்யாது. 40 ரூபா சேர்த்தாங்க, ஒண்ணும் சொல்லாதீங்க.
எடுக்க மாட்டான்.
1440 கொண்டாங்க. 40 போடுங்க, கொண்டாங்க. சந்தோஷமா தாங்க. உங்களை வச்சு நாலு டீ நாலு பேர் குடிச்சு விடுவாங்க. கொண்டாங்க. நான் என்ன தம்பி தரேன், கொண்டாங்க.
ஆறு குமார், 200 குமார் இது.
200 கேள்வி அண்ணே.
கேள்வி 200.
200 கேள்வி அந்த வாரனே. 1440 அண்ணே, பிடிங்க. 1440, 500 அண்ணே, தந்துட்டேன் அண்ணே. 200 கேள்வி அண்ணே.
210.
அண்ணே, ஒரு களிநண்டு எடுத்தோம்னா எங்கண்ணே கிடக்கு? எங்க?
230.
ஓடிடாமையா அண்ணே, 235ண்ணே.
35, 40.
45.
45, 50.
இந்த அண்ணன் கேட்டுக்கோங்க, நமக்கு கேள்வி இல்லை. உமண்ணா.
30, 30 வரணும். 200 கேள்வி. குமார் கணா 200 குமார், குமார் 200.
கனவா கேள்வி அண்ணே. காஷ்மீர பச்சை அண்ணே.
எங்கட யாருங்க? சொல்லக்கூடாது.
எவ்வளோண்ணே?
200.
360 ரூபா.
60.
90 ரூபா. 400 ரூபா. தோக்காண்டு பொருளையும் 400 ரூபா, 400 ரூபா, 440 ரூபா.
சாப்பிட்டு தான், அதுக்கு உடைச்சு பார்த்தாரு.
போச்சுண்ணா.
450, 700 போட. அண்ணே, ஜிங்கியை கேளுங்கண்ணே. யாருட்டியா இது? 450, 300 போட்டேன். ஓமண்ணே, எல்லாமே சாப்பிட்டா தான் இருக்குது. உடச்சு பார்த்தீங்களா? உடச்சு பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு, நீ உடைச்சு பார்த்து.
உடச்சு பார்த்து. எது? சாப்பிட்டா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. எல்லாம் வளர்ற பீஸ். அண்ணே, கேளுங்க.
இறாலு, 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 இறாலு. 500 ரூபா கொடு.
எவ்வளோ, எவ்வளோ, எவ்வளோ?
500, 500.
ஒண்ணுக்கு, ரெண்டுக்கு, மூணுக்கு, நாலுக்கு 500. டிஆர், 500 டிஆர்.
ஏ, கேளு, இறால கேளு, இறால.
டிஆர் வாங்க, டிஆர், டிஆர் கேளுங்க, டிஆர்.
200, 200, 200 ரூபா. டிஆர், 200, இறால் 200.
அள்ளுங்க, அள்ளுங்க, சேர்த்து அள்ளுங்க, சேர்த்து அள்ளுங்க. 400, 400, 400, 400, 400, 400, 400. வரணும், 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 வரணும்.
200, 200, 200, 200, 200, ரெண்டு சேர்த்து 300 ரூபா. 300, 300, 300, 300, 300.
ஆமா, நண்டு அழைச்சு போட்டா தான் பிடிச்சிருக்கு. உமனை குருவலையும் எடுத்துக்கணும் கையால. உமனை முக்கியம் தான் வைக்கணும் வாரேன். 500 ரூபா கேள்விண்ணே. அண்ணே, 800 ரூபா கேள்விண்ணே. 890 ரூபாண்ணே. அண்ணே, 900 ரூபாண்ணே. இந்த டிஆர் கால்குலேட்டர் அடிக்கிற அடிக்கட்டும். என்ன பண்ண? 900 ரூபாண்ணே. 70, 80, 90, 1000, 1010, 50, 60, 70, 1080, 90, 1090, 1100, 1100 ரூபாய். நாலு பீஸ் 1100 ரூபாய். 110.
1100 ஆகுது இல்லையா?
ஆமா. ஹலோ, அண்ணே, சொல்லுங்கண்ணே. போடு. நல்லா இருந்ததுன்னா கொடுங்கண்ணே, பொடிசு போட்டுற வேண்டாம் அண்ணே. ரைட், ஓகே, ஓகே, நன்றி. இது யாரியா?
பேச்சியப்பா. காரா மட்டும் கிடக்கு பாருங்க.
யாரு யானை பயப்படுது?
என்ன?
உமனே, மேல தட்டுங்க, அதை தட்டுங்க, அதை அடுக்குனாப்புல வைக்கணும். தட்டி வைக்க வரேன்.
என்ன மதனம்?
மதனமா தட்டி விடுங்க வரேன். நட்டை வராது. நான் சொல்றேன், நட்டை வராது. வராது, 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 வராது.
எழுதுட்டா, அடிக்க
அடிக்க சும்மா, சும்மா என்ன?
உட்காந்து. கிட்ட இருக்குல்ல? வாங்க, உட்காந்து, ஓடியாங்க.
எல்லாம் மொத்தமா தான், மொத்தமா.
குருவலை பூரா அள்ளி கொடுங்க. மீன் மேல வைக்காதீங்க, வாங்கி.